பல்லடத்தில் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். இன்று நடைபெற்ற இந்திய துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan, India கூட்டணி சார்பில் சுதர்சன ரெட்டி இருவரும் போட்டியிட்டனர். இதில் திருப்பூரை சேர்ந்த CP Radhakrishnan அதிகப்படியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இதை கொண்டாடும் வகையில் இன்று திருப்பூர் மற்றும் பல்லடம் பகுதிகளில் நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பாஜக தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் எங்கள் மண்ணின் மைந்தர் துணை ஜனாதிபதியாக வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும், துணை ஜனாதிபதியாக வெற்றி பெற்ற CP Radhakrishnan அவர்களை வேட்பாளராக அறிவித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி எனவும், CP Radhakrishnan Tiruppur வரும்போது மிகப்பெரிய வரவேற்பு அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அவர் திருப்பூர் வரும் நாளை மூன்றாவது தீபாவளியாக கொண்டாடுவோம் எனவும் பாஜக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியா இருந்தாருங்க. அதுக்காக ஆங்க ஜனாதிபதியா இருக்கிறாரு. உங்க ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் CPR? போதுங்க, CPR ஆசீர்வாதம் CPR அவ்வளவுதாங்க. அடுத்து ஜனாதிபதி அண்ணன்.
மாப்பிள சாப்பிட்றேன் மாப்பிள, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்றேன், துப்பிட்டு சாப்பிட்றேன்.
ஆரம்பிச்சிடலாமா? அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் பல்லடம் நகர் சார்பாக இன்று இந்திய துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருப்பூரின் மண்ணின் மைந்தர், அனைத்து கட்சியிலும் நண்பர்களையும் அனைவரிடமும் பாசமாக பழகக்கூடிய அண்ணன் CPRG அவர்களுக்கு அவர்களை வாழ்த்த வயதில்லை வணங்கி இன்று இனிப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவருடைய பெற்றோர் தாயார் கூறியது போல இந்திய ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் ஜி அவர்களுடைய பெயர் ஞாபகார்த்தமாகத்தான் இவருக்கு CP Radhakrishnan என்று பெயர் சூட்டியதாக தெரிவித்தார். அதே போல அவர்கள் என்ன நோக்கத்தில் அன்பாக பாசமாக பெயர் சூட்டினார்களோ அந்த பெயருக்கு பெயர் கொடுக்கும் விதமாக இன்று இந்திய துணை ஜனாதிபதியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி மற்றும் இந்திய ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கும் பல்லடம் நகர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருப்பூர் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு அனைவருக்கும் நன்றி செலுத்தி இன்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அண்ணா பேசலாம்ண்ணா.
இந்த மண்ணின் மைந்தன் CPRG அவர்கள் துணை ஜனாதிபதி ஆனதுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் இந்த நேரத்தில் பேசுறதுக்கே வரலிங்க. எங்களுக்கு மோடிஜி வந்து அவர் அறிவிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. நீங்க எப்படி அதை வந்து நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான மகிழ்ச்சி கொண்டாடுறீங்க?
அதுங்க இந்த மண்ணின் மைந்தன் அவர் இங்கே எம்பிக்கு நின்றுருக்கிறாரு ரெண்டு டைமு. அதுக்கு முன்னால் சின்ன வயசுலேருந்து ரொம்ப மக்களுக்கோசரம் உழைச்சிருக்கிறாரு. அவருக்கு இந்த பதவி கிடைச்சது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக நினைக்கிறோம். நாங்கள் இப்போ திருப்பூர் அவர் வீட்டு முன்னால் கொண்டாடிட்டு தான் வந்தோம். அது போக 60 இடத்துல திருப்பூரில் கொண்டாடுறாங்க. எல்லா மாநகராட்சி வார்டு வைஸாக கொண்டாடுறாங்க. எல்லா பக்கம் பட்டாசு அடித்து இனிப்புகள் வழங்கி வழங்கி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே ஒன்றியத்திலேருந்து இங்கே பல்லட நகரம் எல்லாமே கொண்டாடிட்டு இருக்கிறோம். ரொம்ப அன்னதானம், கோயிலில் சிறப்பு பூஜைகள் 60 நாள் கழிச்சு இங்கே வரான்னு சொல்லிக்கிறாரு. அப்போ வந்து நம்ம மூணாவது தீபாவளியை நாங்கள் கொண்டாடுவோம்.
हमारे तिरुपुर डिस्ट्रिक्ट से जो CP Radhakrishnan ji vice president जो बने हैं, हमें पल्लडम जो जितने भी पब्लिक है उन सबको बहुत धन्यवाद है। और यहाँ से एक छोटी सी कार्यकर्ता बन के आज वाइस प्रेसिडेंट बन के गए हैं उतना दूर। यहाँ पे पल्लडम में जितने भी पब्लिक है उन लोग बहुत गर्व है कि भारतीय जनता पार्टी में कहीं से भी कहीं पहुँच सकते करके ये आज दिखा दिया हमारे मोदी सरकार। भारत माता की।